Hi friends, நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மயில் பூதிங்க. மயில் பூதியில் ஒரு 7 மாத பட்டா, நல்லா அருமையான பட்டா, நல்லா உயரம், நல்லா ஹைட்டு, சைஸ் எல்லாமே இருக்கும். இதுதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து விற்பனை பதிவு தான், சரிங்களா? இது வந்து விற்பனை பதிவு தான். வால் பார்த்தீங்கன்னா நல்லா டெம்பர் வாலுங்க, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வால்லாம் நல்லா டெம்பர் வால். பட்டா தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 டு 6.5 மாதம் இந்த மாதிரி தான் ஆகுது. வால் டைப் நல்லாயிருக்கும். இதில் என்ன உங்களுக்கு ப்ளஸ்னால் எல்லாமே டீட்டெயில்ஸ் சொல்லிடுவேன் நான் வீடியோலேயே. கால் விரல் பெண்டு, ரெக்கை கம்ப்ளைண்ட் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இதே மாதிரி நல்லா வால் விரிப்பு இருக்கும், டெம்பரும் இருக்கும், சரிங்களா? இது மாதிரி கிளிமு கோழி சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தொடர்ந்து கிளிமு கோழி சம்மந்தப்பட்ட வீடியோக்களை போட்டுட்ருக்கோம் நாங்கள். இந்த பட்டா பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட் அவைலபிள் இருக்குது. ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. எந்த ஒரு சளி கிளி இந்த மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, தெளிவாக இருக்குது பட்டா. வேணுங்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா வந்து யூடியூப்பில் வந்து கையில் பிடிச்சி காட்ட முடியாது. தெளிவான வீடியோ எங்ககிட்ட இருக்குது, அனுப்புகிறேன் பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கலாம், சரிங்களா? கான்டாக்ட் நம்பர் வீடியோலேயே இருக்கும், வேணுங்கிற கால் பண்ணுங்கள். Okay, thank you.